அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். ஒரு மனிதனுடைய மனதை யாருங்க இப்படி கட்டமைச்சது? கும்பமேளால ஒரு பொண்ணு ஊசி மணி பாசி விற்கிறாங்க. அவங்க பார்க்கறதுக்கு நல்லா அழகாக வசீகர தோற்றம் கொண்டவங்களா இருக்காங்க. அவ்வளவுதானே, இதில் வேற என்ன இருக்குதுங்க? ஆனால் பாருங்க, இன்றைக்கி எந்த சமூக வலைதள பக்கத்துலேயும் போய் நீங்கள் கும்பமேளான்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த பொண்ணு தான் வருது. அப்படி இல்லாமையும் அந்த பொண்ணு தான் வருது. அந்த பொண்ணோட வீடியோ, அந்த பிக் அவ்வளோ வைரல் ஆகிருக்குது. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை மூழ்கடித்து இன்னொரு பிம்பம் வெளி உலகில் சிறகடிக்குதுன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆச்சரியம் அந்த பெண்ணை குறித்து. இத்தனை அழகா, ஆஹா ஓஹோ அப்படின்னு வரிசை கட்டிட்டு பல பேர் நிற்கிறாங்க. எனக்கும் ஆச்சரியந்தான். ஆனால் அந்த பெண்ணை குறிச்சு இல்லை, நம்மளுடைய மனநிலைமையை குறிச்சுதாங்க. ஏன் ஒரு ஊசி பாசி விற்கிற பொண்ணு அழகாக இருக்கக்கூடாதா? சினிமாவில் நடிக்கிறவங்க மட்டும்தான் அழகாக இருக்கணுமா? இல்லை அழகாக இருக்கிற பெண் ஊசிமணி பாசியெல்லாம் விற்கக்கூடாதா? அழகாக இருக்கிறவங்க ஏழையாக இருக்கக்கூடாதா? அப்படி அழகாக இருக்கிறவங்க கண்டிப்பாக ஏழைகளை மேல் வர்க்கத்தினர் தன் பக்கத்துக்கு கொண்டுட்டு போயிடுவாங்களா? அழகு பணத்திற்கும் வசதிக்கும் மட்டும் உரித்தானதாங்க. ஒரு பொண்ணு இன்னொரு சில பெண்மணிகளோட அழகாக ஊசி மணி பாசியெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அவங்கள மற்ற பெண்களை இந்த சமூகம் கொண்டாடலை. ஆக இந்த சமூகம் கொண்டாடுவதற்கு அழகுங்கிறது மட்டும்தான் அவசியமாகுது. அழகை ரசிக்கலாங்க, இன்னும் சொல்லப்போனால் கொண்டாடலாம் தான். ஆனால் அந்த அழகை இருக்கிற இடத்துல அப்படியே விட்டுறலாங்களே. அழகுன்னு ஒன்று நம்ம அடையாளப்படுத்துகிறத நம்ம பக்கம் எடுத்துகிட்டு வந்து மற்றவங்க எல்லாருமே அழகற்றவர்கள்னு ஒரு சாயத்தை பூசாட்டி என்னங்க? அழகாக இருக்கிறவங்க பணக்காரங்களாக தான் இருக்கணும். பணக்காரங்களாக இருக்கிறவங்க மட்டும்தான் அழகாக இருக்கணும். ஏழைகளாக இருக்கிறவங்க இப்படிலாம் இருக்கக்கூடாதுங்களா? இந்த சமூக கட்டமைப்பை யாருங்க உருவாக்குனது? இங்கே எல்லாமே அழகுதாங்க. குப்பையில் கூட அழகு இருக்குதுங்க, கோபுரத்தில் கூட அழுக்கு இருக்குதுங்க. எல்லாருமே குப்பையில் இருக்கிற அழகை எடுத்துகிட்டு போகிறாங்களே ஒழிய கோபுரத்தில் இருக்கிற அழுக்கை யாருமே பார்க்கறது இல்லைங்க. ஆனால் இயற்கை எல்லாத்தையும் ஒரே மாதிரி தாங்க அளவிட்டு வச்சுருக்குது. நம்ம இதயமும் கண்டிப்பாக அப்படி மட்டும்தாங்க இருக்கணும். இது நான் முகநூலில் படித்த ஒரு பதிவுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதை தான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.